உங்க ட்ரீம் பிளேஸ் தாய்லாந்து போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees nineteen thousand nine ninety nine only.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ரேசுங்க. திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி அப்படின்னு தீயா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதற்கிடையில களத்தில் அவர் இருப்பதாலே தலைவலியில் தைலாபுரம் அப்படின்லாம் தகவல்கள் வருது. புரிஞ்சிருப்பீங்க. அண்ணாமலைங்க என்னது, அவர் தான் வந்துட்டு தீயா வேலை பார்த்துட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இப்பவே ஸ்கெட்ச் எல்லாம் போட்டுட்டு இருக்காரு. கூட்டணி கட்சி தலைவர்கள் கைகள்லாம் உயர்த்தியபடி என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இல்லைங்க சேம் சைட் கோல் போடுறாரோ அப்படின்னு ஒரு அச்சம் பாமகவுக்கு இருக்கு அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. ஏன்னா இந்த வார் பார்த்தோம்னா அண்ணாமலை வெர்சஸ் எடப்பாடி அப்படின்னு வேற ரூட்ல வடிவம் எடுத்திருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு, அவங்களுடைய பிளான்கள் என்ன? இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நுண்ணறிவு போலீசார் அங்க நடந்து கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான சமாச்சாரங்க நம்முடைய கழுகர் பதிவு செஞ்சிருக்காரு. இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். உதயநிதி, அன்புமணி, சீமான் பல்ஸை எகிர வைக்கும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரபரப்பு. ஒரு பொது தேர்தலுக்கு இணையான பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ங்க. இங்க திமுக சார்பாக திரு அன்னியூர் சிவா, பாமக சார்பாக திரு அன்புமணி, நாம் தமிழர் கட்சி சார்பாக ஹோமியோபதி மருத்துவரான அபிநயா அவர்கள், மூன்று பேருக்கு இடையில தான் ஒரு தீவிரமான போட்டி இருக்கு. மும்முனை போட்டி நிலவி கொண்டிருக்கு. எப்படியாவது வெற்றி வாகை சூடிடணும் அப்படின்னு மூன்று தரப்பினருமே புது புது உத்திகளையும் கையாண்டபடி இருக்காங்க. இதுல பாமகவும் சரி, நாம் தமிழர் கட்சியும் சரி கடுமையாக ஆளும் கட்சியை அட்டாக் செஞ்சு பேசுறாங்க. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு பரப்புரை இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஆளும் தரப்புல வந்துட்டு வேட்டி போன்றவையெல்லாம் கொடுக்குறாங்க, நிறைய வந்துட்டு வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு பாமகவினர் கடுமையான புகார்களை முன் வச்சிருக்காங்க. இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சி பார்த்தோம்னா அவங்களுமே திமுகவினர் வாக்காளர்கள்லாம் வந்துட்டு ஒரு ஒரு இதுக்குள்ளார அடைச்சு வச்சுக்கிறாங்க, அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிட்டு இருக்காங்க, சரியில்லை அப்படின்னு கடுமையாக ஆளுங்கட்சி அட்டாக் வந்துட்டு செஞ்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஆளும் தரப்புடைய ஆதரவாளர்களோ வாக்குக்கு பணம்லாம் கொடுக்கவில்லை அப்படின்னு அதே பழைய பல்லவியை அவங்களும் பாடிக்கொண்டிருக்காங்க. ஆனாலும் இது ஒரு இமேஜ் சார்ந்த ஒரு இஷ்யூவாக இந்த தேர்தல் இருக்குங்க. இதுல வெற்றி பெறுவது மட்டும் இல்லாம பெரிய வாக்கு வித்தியாசத்துல வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் ஆளுங்கட்சிக்கு மரியாதை அப்படின்னு எல்லோருக்கும் மந்திரிகளுக்கு கரார் உத்தரவும் போட்டிருக்காரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். அதே நேரத்துல பாமகவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முயற்சி செஞ்சோம்னா இந்த தொகுதியில வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு துடியா துடிச்சிட்டு தீவிரமாகறாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களவை தேர்தலில் எட்டு புள்ளி இரண்டு நான்கு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கோ அதை அதிகரிக்க செய்யணும். கணிசமான வாக்குகளை இந்த இடைத்தேர்தலை பெற்றுவிட்டால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உபயோகமா இருக்கும் அப்படின்னு அவங்களும் கணக்குப்பட்டு தீயா வளம் வந்து கொண்டிருக்காங்க. இந்த மூன்று பேர் கையிலையும் வந்துட்டு சில பல புள்ளி விவரங்களும் இருக்குங்க. அதுதான் களத்துல இன்னும் ஆக்ரோஷத்தை கொடுத்திருக்கு. முக்கியமா பாக்குறேன், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் பார்த்தோம்னா இங்க திமுக சார்பாக போட்டியிட்ட திரு புகழேந்தி, மறைந்த புகழேந்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி முப்பது வாக்குகளை பெற்றிருந்தாரு. அதிமுக சார்பில் போட்டியிட்ட திரு முத்தமிழ் செல்வன் எண்பத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருந்தாங்க. ரெண்டாம் இடத்தை பிடிச்சாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக ஷீபா அஸ்மி அவர்கள் எட்டாயிரத்தி இருநூத்தி பதினாறு வாக்குகளை பெற்றிருந்தாங்க. நாற்பத்தெட்டு புள்ளி நான்கு ஒன்று பர்சன்ட் வந்து வாக்கு திமுகவுக்கு, அதிமுகவுக்கு நாற்பத்தி மூணு புள்ளி நாலு ஏழு பர்சன்ட் வாக்குகள். நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலை பார்த்தோம்னா விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி பார்த்தோம்னா விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளார வருது. இங்க பார்த்தோம்னா இந்தியா கூட்டணி சார்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக திரு ரவிக்குமார் போட்டியிட்டார் இல்லையா, அவரு இந்த விக்கிரவாண்டி தொகுதியில எழுபதாயிரத்தி எழுநூத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருந்தாரு. பெர்சன்டேஜ் பார்த்தோம்னா forty one point three nine percentage. அதே நேரத்தில் ரெண்டாம் இடத்தை பிடித்த அதிமுகவுடைய பாக்கியராஜ் அவர்கள் முப்பத்தஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு பெர்சன்ட் வாக்குகளை பெற்றிருந்தாரு. பாஜக கூட்டணியில பார்த்தோம்னா பாமக வேட்பாளர் திரு முரளி சங்கர் பதினஞ்சு புள்ளி ஏழு எட்டு பெர்சன்ட் வாக்குகளை மட்டும்தான் பெற்றிருந்தாரு. அதாவது இந்த தொகுதியில அதிமுக சுமார் ஆறாயிரம் வாக்குகள் மட்டும்தான் குறைவாக திமுகவோட பெற்றிருக்கு. போன தேர்தலை கம்பேர் பண்றப்ப போன தேர்தலில் சுமார் ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசம் சட்டமன்ற தேர்தலில். ஆனா இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொஞ்சம் முன்னேறி இருக்கு அதிமுக. அப்ப இடைத்தேர்தலில் போட்டிட்டு இருந்தா நிச்சயமா அதிமுக டஃப் ஃபைட் கொடுத்திருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் ஒதுங்கி கொண்டதால அந்த வாக்குகளை தான் பாமகவும் நாம் தமிழரும் குறி வச்சு களத்துல தீவிரமா வலம் வந்து கொண்டிருக்காங்க. டார்கெட் ஏடிஎம்கே ஓட்ஸ் குறிவைக்கும் அன்புமணி சீமான். அதிமுக வாக்குகள் மட்டும் சிந்தாம சிதறாம கிடைச்சதுன்னா நிச்சயமா பாமக வெற்றி பெற்றுவிடும் அப்படிங்கிறதா அதனுடைய தலைவரான மருத்துவர் திரு அன்புமணி அவருடைய கணக்கா இருக்குங்க. கூடுதலாக பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு உள் இடஒதுக்கீடு, வன்னியர் சமூகத்துக்கான அந்த உள் இடஒதுக்கீடு விவகாரமும் இந்த தொகுதியில கை கொடுக்கும். ஏன்னா அறுதி பெரும்பான்மை சமுதாயமாக வன்னியர் சமூகத்தினர் இருக்காங்க. மூன்றாவதாக பக்கத்திலேயே கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய மரணங்கள் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பேருக்கு மேல மரணம் அடைஞ்சிருக்காங்க இல்லையா. சோ இந்த பக்கத்து தொகுதியிலையும் அந்த நிலைமை வராம இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்துட்டு பாமகவுக்கு வாக்களிங்க அப்படின்னு இந்த மூன்று விஷயங்களை கையில் எடுத்துதான் அன்புமணியுடைய பரப்புரை இருக்கு. அதிமுகவுக்கு ஒரு வேண்டுகோள், நம்முடைய பொது எதிரி திமுக தான், அதனால உங்களுடைய வாக்குகளை சிந்தாம சிதறாம பாமகவுக்கு கொடுங்க அப்படின்னு ஓப்பனாகவே பரப்புரை செஞ்சிருக்காரு அன்புமணி. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அதிமுக மற்றும் தேமுதிகவுடைய உறவுகளுக்கு ஒரு வேண்டுகோள்க, நம்முடைய பொது எதிரி திமுக தான், சோ அவங்கள விரட்ட உங்களுடைய பொன்னான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு கொடுங்க அப்படின்னு பரப்புரையில அவரும் பதிவு செஞ்சிருக்காருங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா கள்ளச்சாராய மரணங்கள் ஒட்டி அதிமுக உண்ணாவிரத போராட்டம் செஞ்சாங்க இல்லையா, அதற்கு வாண்டடாக ஆதரவும் கொடுத்திருந்தாரு சீமான், ஒரு குறிப்பிடத்தக்கது. சோ இந்த ரெண்டு பேருமே டார்கெட் செய்வது அதிமுகவுடைய வாக்குகளை தான். ஆனா அதுல தான் ஓட்டையை போட நினைக்கிறாங்களோ தமிழ்நாடு பாஜகவினர் அப்படின்னு பதறி கொண்டிருக்காங்க இந்த மாவட்டத்தை சார்ந்த பாமகவுடைய மாங்கனி உறவுகள். சோர்சஸ்ல இருந்து தகவல் வருதுங்க.
வாயால் வடை சுடும் அண்ணாமலை, மோடியின் முதுகில் குத்திய எடப்பாடி, இபிஎஸ் வெர்சஸ் அண்ணாமலை, விக்கிரவாண்டியில் உச்சகட்டவார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஒருவேளை அதிமுக போட்டியிட்டு இருந்தா நாலாவது அஞ்சாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்குங்க அப்படின்னு புது அரசியல் வெடியை பத்த வச்சிருக்காரு. வேற யாரும் இல்ல, தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவரான திரு அண்ணாமலை. இது அதிமுகவை உடனே உஷ்ணப்படுத்த அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி வாயால் வடை சுடுறவர் தாங்க அண்ணாமலை. ஒரு பெரிய அரசியல் ஞானி, அறிவாளி, எது ஏதோ வந்து பேசுவாரு அதிமுக பத்தி. ஆனா அவர் பேசுறதுக்கு கொஞ்சம் கூட அவசியம் கிடையாது. அதிமுக சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட சில பல காரணங்களால தான் அதிமுக வந்து இந்த தேர்தலில் போட்டியிடல. திமுக எந்த அளவுக்கு அதிகாரத்தை பயன்படுத்துவாங்க அப்படின்னு அதிமுகவுக்கு தெரியும். அதே நேரத்தில் இந்த விக்கிரவாண்டி தொகுதியில நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் ஆறாயிரம் வாக்குகள் தான் அதிமுக குறைவா பெற்று இருக்கு, புரிஞ்சுக்கிற அண்ணாமலை அப்படின்னு அவர் தன் பங்குக்கு சீறி இருக்காரு, எகிரி இருக்காரு. உடனே அண்ணாமலை அவர் சும்மாவா இருப்பாரு? செய்தியாளர்கள்ட்ட பேசுறப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து என்னங்க நடந்துட்டு இருக்கு, தொடர் தோல்வி பழனிசாமியா தாங்க அவர் இருந்துகிட்டு இருக்காரு. கரையாம்போல அதிமுக கரைஞ்சிக்கிட்டு தாங்க இருக்கு. ஈரோடு கிழக்கு அங்க இடைத்தேர்தல் அப்ப முன்னாள் முதலமைச்சரான திரு ஓபிஎஸ் அவரை வந்து போட்டியிட வேணான்னு கேட்டவர் தாங்க இபிஎஸ். அது மட்டும் இல்லாம அங்கீகாரம் கொடுத்த நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய முதுகிலேயே குத்துனவர் தாங்க எடப்பாடி. நம்பிக்கை துரோகிங்க அவரு அப்படின்னு கடுமையாக சாடிய அண்ணாமலை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தான் சட்டம் ஒழுங்கு சரியா இருக்காது, அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வந்துட்டு இவர் புறக்கணிச்சிருவாரா, என்னங்க பேசுறாரு அப்படின்னு தன் பாணியில பதிலடி கொடுத்தாரு அண்ணாமலை. அப்புறம் என்ன, பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு அரசியல் பரபரப்பு பத்திக்கிச்சு அப்படின்னு ரெண்டு தரப்பும் சமூக வலைதளங்களை கடுமையா அட்டாக் பண்ணிக்கிறாங்க, பொது வெளியிலையும் வந்துட்டு அட்டாக் பண்ணிக்கிறாங்க. இதுல இருந்து தான் பாமகவுக்கு புது கவலை, புது வசனம். களத்தில் அண்ணாமலை, தலைவலியில் தைலாபுரம், குஷியில் சீமான். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக வேட்பாளர் ஆதரித்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சார்ந்த அனைத்து கட்சிகளும் அதனுடைய தலைவர்களும் பங்கேற்ற ஒரு மெகா பொதுக்கூட்டம் அரங்கேறினதுங்க. இங்க முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பி எஸ், அமமுகவுடைய திரு டி டிவி தினகரன், திரு ஜான் பாண்டியன், திரு ஜி கே வாசன், ஐஜேகே திரு பாரிவேந்தர் உள்ளிட்ட பல்வேறு கூட்டணி தலைவர்களும் இந்த பொதுக்கூட்டத்துல பங்கேற்றிருந்தாங்க. இங்கதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய இது ஒரு வாய்ப்பை கொடுக்கும் இந்த விக்கிரவாண்டி களம் அப்படின்னும் சபதம் எடுக்காத குறையாக பல விஷயங்களையும் முன் வச்சாங்க. அதாவது இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் அந்த விஷயம், இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம் மது இங்க வந்துட்டு தமிழ்நாட்டில் ஆறாக ஓடுகிறது, அப்புறம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்னு முக்கியமான பிரச்சனைகளை கையில் எடுத்து இந்த விக்கிரவாண்டி களத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணி பரப்புரையில முன்வைக்கிறாங்க. அடுத்து சட்டமன்ற இடைத்தேர்தலில் திமுகவுக்கு எதிராக இத்தனை தலைவர்களோ ஒரே மேடையில ஏறி அவர்களுக்கு எதிராக சூழலை எடுப்பதோ ஒரு புதிய ஒன்றாகவும் பார்க்கப்படுது. இவை எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அச்சாரம் போடுவதாக இருக்கும். இந்த ரெண்டு ஆண்டுகள் எதை நோக்கி தேசிய ஜனநாயக கூட்டணி பயணிக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னோட்டமாகவும் இது இருக்கு. திமுகவுக்கு எதிராக கடுமையாக முழங்கினால் அவங்களுடைய மக்கள் விரோத ஆட்சியை வந்துட்டு தொடர்ந்து போராட்டங்கள் மூலமாக அம்பலப்படுத்தினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கணிசமான எம்எல்ஏக்களை பெற முடியும். ஆட்சி மலர்ந்தால் அது கூட்டணி ஆட்சியாகவும் இருக்கும். சோ பலவற்றையும் டார்கெட் செய்து தேசிய ஜனநாயக கூட்டணி இப்ப முன்னெடுப்பது, குறிப்பா பாஜக பயணிப்பது உண்மையிலேயே நல்ல விஷயம்தாங்க. இதெல்லாம் பாசிட்டிவா தான் நாங்க பார்க்கிறோம். ஆனால் தமிழ்நாடு தலைவருடைய பேச்சுக்கள் எல்லா ஆசையிலையும் மண்ணள்ளி போட்டு விடுமோ அப்படின்னு பதற்றமா இருக்கு அப்படின்னு பகிர்ந்துக்கிறாங்க பாமகவினர். எப்படின்னா, vikravandi இடைத்தேர்தலில் முன்னவே சொன்னது போலதான் சுமார் ஆறாயிரம் வாக்குகள் மட்டும்தான் அதிமுக குறைவா பெற்றிருக்கு. அதிமுக போட்டியிடாததால அதிமுகவுடைய வாக்குகளை தான் பாமக ரொம்பவே டார்கெட் செய்யறாங்க. சத்தம் இல்லாம இந்த வட்டாரத்துல செல்வாக்காக இருக்கக்கூடிய அதிமுகவினரை பேசி சரி கட்டி கொண்டு இருக்காங்க. இந்த வட்டாரத்திலே இருக்கக்கூடிய மாஜி, முக்கியமான மாஜி அவர்கிட்டயே பேசியிருக்காங்க. நீங்க எங்களுக்கு இப்ப சப்போர்ட் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க நிச்சயமா உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு ஒரு திரைமறைவுல சில டீல்களும் ஓடி இருக்கு. அவரும் ஓகே சொல்லியிருக்காரு. இப்படி மாஜியுடைய சப்போர்ட்டும் கிடைச்சதால கொஞ்சம் கூடுதல் தெம்போடு தான் பாமக இருக்கு. ஆனால் திடீர்னு குட்டையை குழப்புற மாதிரி டார்கெட் ஏடிஎம்கே அப்படின்னு எடப்பாடி அவர்களை கடுமையாக சாடி வந்துட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. அவர் ஒரு நம்பிக்கை துரோகி அப்படின்லாம் அதிமுக அட்டாக் அரசியல அண்ணாமலை முன் வச்சிருக்காரு. இப்ப அதிமுக வாக்காளர்கள்ட்ட இது கடுப்பை ஏற்படுத்தும், கொதிப்படைய வைக்கும், அதை ஒட்டியே நமக்கு நெகட்டிவாக வாக்குகள் விழுந்துருமோ அப்படிங்கிறது தான் பாமகவுடைய தைலாபுரத்துடைய ஒரு அச்சமா இருந்துட்டு இருக்குங்க. இப்படிதான் நாடாளுமன்ற தேர்தலில் சேலம் தொகுதியில பார்த்தோம்னா அங்க மறைந்த முன்னாள் அமைச்சரான திரு வீரபாண்டியார் அவரை பத்தி நெகட்டிவாக பேசினாரு அண்ணாமலை. அங்க பாமகவுக்கு நல்ல வாக்குகள் இருக்கு. இவருடைய பேச்சு சமுதாய ரீதியாக அங்க ஒரு பின்னடைவை கொடுத்தது. கடைசியா மோசமான ஒரு தோல்வியோ செல்வாக்கான சேலத்திலேயே பாமக சந்திச்சது. கௌரவமான வாக்குகளை கூட பெற முடியல. இப்ப மறுபடியும் அதே போல அதிமுக திமுக ரெண்டு பேரையும் எதிர்க்கிறோம் அப்படிங்கிற பெயர்ல இவர் பேசுற விஷயங்கள் எல்லாமே சேம் சைட் கோலாகவே மாறிக்கொண்டிருக்கு. எங்கத்த போய் சொல்ல அப்படின்னு புலம்பிக் கொண்டிருக்காங்க இந்த வட்டாரத்து பாமகவினர். இன்னொரு பக்கம் இவை எல்லாமே தான் மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி அப்படின்னு கொண்டாட வைத்து கொண்டிருக்கு. வேற யாரையும் இல்லை, நாம் தமிழர் கட்சியை தாங்க. ஏன்னா பாமக டார்கெட் செய்கின்ற அதிமுக வாக்குகளை பாமக கூட்டணியான பாஜகவே அட்டாக் செய்வதால இப்ப அந்த வாக்குகள் அப்படியே சிந்தாம சிதறாம நாம் தமிழர் கட்சி பக்கம் வரும். கூடுதலாக தேமுதிகவுக்கு இங்க கணிசமான வாக்குகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இளம் வாக்காளர்களும் இங்க அதிகமா இருக்காங்க. மாற்றத்துக்கான ஒரு சக்தியாக நம்மை தேர்வு செய்வார்கள் அப்படின்னு களத்திலும் சூறாவளி பரப்புரையும் மேற்கொண்டபடி இருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர். vikravandi ஸ்டாலின் வைக்கும் எக்ஸாம் பதற்றத்தில் அமைச்சர்கள். ஒரு பக்கம் பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ் கிராமம் கிராமமாக பயணம் செய்கிறாரு.
ஆளுங்கட்சி அட்டாக்கை வந்துட்டு தீவிரமாக முன்னெடுக்கிறாரு பரப்புரையில. இன்னொரு பக்கம் பாயிண்ட் பாயிண்டாக பரப்புரையை தீவிரப்படுத்துறாரு திரு அன்புமணி. அப்புறம் திருமதி சௌமியா அன்புமணியும் தன்னுடைய மகள்களோடு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஒட்டி தீவிரமாக பரப்புரையும் செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அவங்களுடைய தம்பி தங்கைகள் புதுச்சேரியில தங்கியபடியே எல்லா பக்கமும் வந்துட்டு தீவிரமாக வாக்கு சேகரிப்புலையும் ஈடுபட்டு இருக்காங்க. அதனால முந்தைய இடைத்தேர்தல் போல, வழக்கமான இடைத்தேர்தல் போல இது கிடையாது. கொஞ்சம் தவறினாலும் நாம நிறைய இழப்புகளை சந்திக்க வேண்டி வரும். அதனால தீயாக வேலை பார்க்கணும் அப்படின்னு கடும் உத்தரவுகள் மாவட்ட செயலாளர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அறிவாலயத்திலிருந்து பறந்திருக்குங்க. குறிப்பாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் முன்ன எவ்வளோ வாக்குகள் வாங்கினீங்க சட்டமன்ற தேர்தலில், அப்புறம் நாடாளுமன்ற தேர்தலில் இப்ப எவ்வளோ வாக்குகள் வாங்க போறீங்க அப்படிங்கிற லிஸ்ட்டையும் மாவட்ட செயலாளர்கள்ட்டையும் மந்திரிகள்ட்டையும் வாங்கியிருக்காரு. இதுல ஒண்ணு தவறுனாலும் சரி, நீங்க சொன்னதுல ஒரு வாக்கு குறைஞ்சாலும் சரி, அப்புறம் கோவை நெல்லை அந்த நிலை தான் வரும், மேயர்கள் நிலை தான். பதவிகள் என்ன பொறுப்புல இருந்தாலும் சரி பறிக்கப்படும், தயங்க மாட்டோம் அப்படின்னு எச்சரிக்கை பறந்திருக்குங்க. அதே நேரத்துல விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஒட்டி பரப்புரை செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு யோசனையும் முதலமைச்சருக்கு இருந்துட்டு இருக்கு. ஆனா பொறுப்பு அமைச்சர்களான திரு பொன்முடி, திரு ஜெகத்ரட்சகன் உள்ளிட்டோர், அண்ணா நீங்க வர வேணாம் பரப்புரைக்கலாம், உங்களுடைய உடல்நிலையை பார்த்துக்கோங்க, வெற்றியை நாங்க பாத்துக்கிறோம், தீயா வேலை பார்த்து நிச்சயமா வெற்றியை கொடுப்போம், நிறைய மார்ஜினை நாங்க கொடுப்போம் அப்படின்னு உறுதியும் கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவரை கூடுதலாக இங்க கண்காணிக்கவும் வச்சிருக்காங்க. அவங்களுடைய இளைஞர் அணியும் தீவிரமாக வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக போட்டியிடாததால அந்த இடத்தை பாமகவுக்கு விட்டு கொடுத்துடக்கூடாது. மார்ஜின் அதிக அளவுல வித்தியாசம் இருந்தா மட்டும்தான் அது மூன்றாண்டு ஆட்சிக்கு கிடைத்த பெருமை, நாற்பதுக்கு நாற்பது வெற்றிக்கு கிடைத்த பெருமை, இது ஒரு கௌரவ பிரச்சனை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு தலைமையிலிருந்தும் உத்தரவுகள் போயிருக்கு. ஸோ இடைத்தேர்தல் ஃபார்முலான்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, புரிஞ்சிருப்பீங்க. அதுவும் தொகுதி முழுக்கவே இப்பொழுதே ஆறாக பாயவும் தொடங்கியாச்சு அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய சோர்சஸ் மூலமாக தகவல்கள் வருதுங்க. தூக்கி அடிக்கப்பட்ட நுண்ணறிவு போலீஸ் துணை ஆணையர் அரவிந்த், நடந்தது என்ன? சென்னை பெருநகர காவல்துறையுடைய நுண்ணறிவு பிரிவு துணை ஆணையரான திரு அரவிந்த் அவரு தூக்கி அடிக்கப்பட்டிருக்காருங்க. உண்மையிலேயே இது காவல் ஆணையர் திரு சந்தீப் ராய் ரத்தோர் அவருக்கு விழ வேண்டிய அடி அப்படிங்கிறாங்க காவல்துறை வட்டாரத்தினர். என்ன விவகாரம் அப்படின்னா, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் ஒட்டி தமிழ்நாடு முழுக்கவே ஒரு முழுமையான ரிப்போர்ட்டை கேட்டிருக்கு ஆட்சி மேலிடம்ங்க. அதாவது போதைப் பொருட்கள் நடமாட்டம் குறித்து. இதுல சென்னை தலைநகரிலேயே சிண்டிகேட் அமைத்து போதைப் பொருட்கள் கடத்தலிலோ விற்பனையிலேயோ சிலர் தீவிரம் காட்டியிருக்காங்க. இதுல போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த சென்னை பெருநகர காவல்துறை தவறிவிட்டது அப்படின்னு அந்த அறிக்கை வந்துட்டு கொடுக்கப்பட்டிருக்குங்க. உடனே நுண்ணறிவு பிரிவு தான் இதற்கு காரணம் அப்படின்னு அரவிந்த் அவர்களை திருச்சிக்கு தூக்கி அடிச்சிருக்கு மேலிடம்ங்க. இத்தனைக்கும் திரு சங்கர் ஜிவாலுக்கு மிக நெருக்கமானவர் தான் அரவிந்த். ஆனா அவராலையும் கூட அவரை வந்துட்டு காப்பாற்ற முடியலைங்க. சென்னை நுண்ணறிவு பிரிவின் இணை ஆணையராக என்ஐஏவில் பணிபுரிந்த அனுபவமுடைய திரு தர்மராஜனும் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதுதான் காவல்துறைக்கு உள்ள பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற சங்கதி அப்படின்னு சென்னை பெருநகர காவல்துறை வட்டாரம் நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகாருக்கு இந்த தகவலை தட்டி விட்டுருக்காங்க. ஒவ்வொரு மாற்றத்துக்கு பின்னாடியும் ஒவ்வொரு அரசியல். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. உண்மையிலேயே நஞ்சுன்னா நஞ்சாவே கொடுங்க, மோர்ல நீர்ல தண்ணீர்ல எல்லாம் கலந்து கொடுக்க வேணாம், ஒன்றோடு ஒன்று கலந்தால் ஒவ்வாமை எனக்கு அப்படின்னு எழுதியிருக்காரு மாபெரும் எழுத்தாளரும் எனக்கு ரொம்ப பிடித்தவருமான கல்யாண்ஜி அவர்கள். அதாவது எதுவாக இருந்தாலும் சரி நேரடியாக உண்மையை சொல்லி நேருக்கு நேராக சொல்லுங்க. பொய்யான வாக்குறுதிகள், தவறான பிம்பங்கள் எதுவும் உருவாக்க வேணாம். அரசியல் களத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போதைக்கு ரொம்பவே பொருத்தமாக இருக்கும் இது. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உங்க ஹாலிடேவை ஜாலிடேயா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? உங்க ட்ரீம் பிளேஸ் தாய்லாந்து போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees nineteen thousand nine ninety nine only. G T Holidays, India's number one travel brand. Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.